Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
ஆத்ம உலுஜி தியானம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். என்னுடைய பேர் ஜெயக்குமார். நான் சேலம் மாவட்டத்திலேருந்து வரேன். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி என்ன மெடிடேஷன் நான் கலந்துக்கிட்டேன்னா ஆத்மா உலுஜி தியானம் வந்து கலந்துக்கிட்டேன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இதுக்கு பேஸ்ன்னு பார்த்தா மாஸ்டர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ நான் முதல் முறையாக வந்து புத்தரின் 31 வகை மூச்சு பயிற்சி அது வந்து கலந்துக்கிட்டேன். ஸோ அதில் வந்து மாஸ்டர் என்ன சொன்னார்னா, ஸோ எல்லாரும் மாதிரியும் ரொட்டீன் லைஃப் தான் நீங்களும் வாழ போகிறீங்க, இதில் வந்து நம்ம எதுவும் பிரித்து தப்பிச்சு போக முடியாது. பட் வந்து அந்த ரொட்டீன் லைஃப்பை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க, எப்படி ஆனந்தம் விழிப்போட எப்படி வாழணும் இந்த மாதிரி சொன்னார். பட் எனக்கு அதை பற்றி தெளிவான விளக்கம் எதுவுமே இல்லை. ஒரு சடோரி அட்டன் பண்ணோம். ஸோ சடோரி செயல்முறை தியானத்தில் ஆனந்தம்னா எப்படி இருக்கும், அது வந்து இந்த மாதிரி நடக்கும்ன்றது ஒரு ஒரு எசன்ஸ் வந்து கிடைச்சது. ஸோ அது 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 அதுக்கு முன்னாடி வரைக்கும் டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைல் இருந்தது, அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் மாறிச்சு. ஸோ அதோடைய கண்டினியூட்டி தொடர தொடர கொஞ்சம் ஆனந்தத்தோடு சேர்த்து விழிப்பையும் நீங்கள் பயிற்சி பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா ஆனந்தம் மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் அதிலே மூழ்கிடுவீங்க. ஸோ விழிப்புன்றது நீங்கள் ஒரு கான்சியஸாக இருக்கிறது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், அது வந்து என்ன பண்ணுறோம்னு நம்ம சொல்கிறப்ப ஸ்கூல் போகிறதா இருக்கட்டும் சரி, காலேஜ் போகிறதா இருக்கட்டும் சரி, வேலைக்கு போகிறதா இருக்கட்டும் சரி, இல்லை வீட்டில் சாப்பிட்றதா இருக்கட்டும் சரி, இல்லை குடும்பம் நடத்துறது, இல்லை குழந்தைகளை வழி நடத்துறது, இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு ரொட்டீனில் ஒரு ரொட்டீன் லைஃபாக இருக்குது. ஸோ அந்த ரொட்டீனை வந்து எப்படி வந்து விழிப்பு கொண்டு வந்து மேனேஜ் பண்ணுறது, இதோட எப்படி ஆனந்தத்தை மிக்ஸ் பண்ணி இது பண்ணலாம் சொல்லிட்டு அவர் சடோரி முடிச்சுட்டு அடுத்து விபாசனா கொடுத்தாரு மாஸ்டர். ஸோ இது ரெண்டும் மிங்கிள் பண்ணி அதோடைய கேரி ஃபார்வர்ட் போயிட்டு இருந்தது. ஸோ மாஸ்டர் வழிகாட்டுதல் நிறையா இருந்தது. ஸோ விபாசனால என்னன்னா நம்ம புதுசாக எந்த ஒரு கர்மத்தையும் கிரியேட் பண்ணாமல் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது அவர் சொன்னார். அதாவது கர்மன்றது நம்ம ஒவ்வொரு செயல் எந்த செயல் செஞ்சாலுமே அது வந்து ஒரு கர்மம், ஒரு கர்மா. ஸோ அந்த கர்மா வந்து நம்ம நான் செய்கிறோன்ற ஒரு இதில் உணர்வை பண்ண பண்ண அது வந்து நமக்கு ஒரு ஒரு வட்டத்தை வந்து கொடுத்துட்டே இருக்குது. ஸோ அந்த வட்டம் வந்து நம்மளை வந்து முழுமை பெற விடாமல் ஒரு வட்டத்தில் சுழற்சியாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்போ வந்து நாங்கள் செயினை பிரேக் பண்ணணும். அப்போ நம்ம புதுசாக கர்மத்தை கிரியேட் பண்ணாமல் இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி தியானம் பண்ணுறோம், விபாசனா, விழிப்புணர்வை நோக்கி பயணிக்கிறோம். ஸோ அப்போ ஆனந்தம் ஒரு பக்கம் இருக்குது, பட் விழிப்புணர்வும் முக்கியம். ஸோ அப்போ விழிப்புணர்வு நோக்கி பயணிக்கிறப்ப நம்ம வந்து 5 கோஷங்கள் இருக்குது. 5 கோஷத்தில் வந்து 3 உடல் இருக்குது, அதுக்கப்புறம் 7 சக்கரங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் மாஸ்டரோட யூடியூப் சேனலில் நிறையா இருக்கும், நீங்கள் அதை பாருங்கள். ஸோ அதுலேருந்து அப்படியே கொஞ்சமாக நீங்கள் நாலேஜ் உள்வாங்க உள்வாங்க விபாசனை பற்றி ஓரளவு இன்ட்ரெஸ்ட் அதிகமாச்சு. ஸோ அப்புறம் இது எப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டெக்னிக்கலாக சயின்டிஃபிக்கல் வியூவில் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப இது உண்மையிலேயே ஒரு ப்ரூவன். ஸோ நம்ம வந்து நம்ம சொல்லி இது பண்ண முடியாது, உணர்ந்ததுனால நம்ம சொல்ல முடியும். ஸோ சடோரில் எப்படி ஆனந்தத்தை உணர்ந்தது ஒரு மெய்னா, இதுவும் ஒரு மெய். ஸோ ரெண்டுமே வந்து உணர்வால் உணர்ந்தது. அது ஒருத்தருக்கு வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அது வந்து நேரில் வந்து கலந்துக்கும் போது அவங்களுக்கு அந்த உணர்வு ஏற்படும் போது அவங்களுக்கு ஒரு வினோதமான ஒரு உணர்வோ இல்லை தனித்துவமான ஒரு விஷயங்கள் நடக்கலாம். ஸோ அப்படி நடக்கிறப்ப அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த மாஸ்டர் சொன்னது சடோரி, விபாசனா, நித்திய தியானம், Ulugyi. ஸோ இதில் வந்து 2 அட்டன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நித்திய தியானம் 2 மாதத்துக்கு முன்னாடி அட்டன் பண்ணேன். ஸோ நித்திய தியானத்தில் என்ன பண்ணுறோம், விபாசனால வந்து நம்ம பண்ணுறதை விட்னஸாக பார்க்குறோன்னா, நித்திய தியானத்தில் பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்கும், ஒன்று தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி வர வர அந்த சுழற்சியை வந்து நம்ம சொல்லி தவறு விட்ட வாக்குகள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எதுவும் முழுமை பெறாமல் இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை எப்படி முழுமை பெற வைக்கிறதுன்றதும் அவர் வந்து அதில் சொல்லியிருப்பார், நித்திய தியானம் அதில் சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது. ஸோ அதில் வந்து அந்த ரவுண்டை வந்து நம்ம பழசை முடிக்கிறோம், இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிரியேட் ஆகவும் பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து என்னது ரெண்டு ஒரு சேர வந்து நம்ம ரெண்டுத்தையும் டிஸ்ட்ராயில் பண்ணுறோம். இதுக்கு வந்து இடையில நம்ம குருவோட துணை இருக்குது, நம்ம தனியாக எதுவும் மலை ஏறல. ஸோ குருவோட கையை பிடிச்சிட்டு தான் ஏறுறோம். அவருக்கு வந்து படி எப்படி போகன்றது நமக்கு தெரியும். ஸோ அவருக்கு தெரியுன்றதுனால நம்ம அவர் கையை பிடிச்சிட்டு நம்பி ஏறுறோம். ஸோ அவர் ஏறுறப்ப இந்த டெக்னிக் நம்ம சொல்லிக் கொடுத்து நம்மளை வழி நடத்தி மேலே கொண்டு வராரு. ஸோ இதுக்கு அடுத்து Ulugyi தியானம் வரப்ப இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உலுஜியில் வந்து கலந்து வருது. ஸோ உலுஜியில் எப்படி பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோவில் போகிறோம், வந்து வழிபாடு பண்ணுறோம். ஸோ அந்த வழிபாடு பண்ணுற இடத்துல நமக்கு கேட்குற அந்த மணி ஓசையாக இருக்கட்டும் சரி, மந்திரங்களாக இருக்கட்டும் சரி, இல்லை பொதுமக்கள் பேசுகிற பேச்சுக்கள், இல்லை கேட்குற காதில் கேட்குற சவுண்டு. ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்படி நம்ம உடலில் உடம்புல உணர்வு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பட்டு அது நம்ம போகிறதுன்றதும் அதையும் ரியாக்ட் பண்ணுறது, அந்த ரியாக்ஷனை எப்படி பார்க்கணுன்றதும் ஸோ அவங்க வந்து மாஸ்டர் வந்து ஹேண்டில் பண்ண சொன்னார். ஸோ அது உணர்வு, அந்த ஒரு விஷயம் உள்ளே போகிறதே நீங்கள் அதை கவனிக்கணும். ஸோ அங்கேருந்து தொடங்குது 4 படிநிலை. ஸோ அந்த முதல் படிநிலை 2, 3, 4. ஸோ அந்த 4 படிநிலைக்குள்ளே அதை நம்ம எப்படி பார்த்து டிஸ்ட்ராயில் பண்ணிட்டோம்னா அங்கேயும் கர்மா இல்லாமல் போயிடும். பட் இது வந்து நம்ம ரொட்டீனில் இருக்குது. ஸோ காய்கறி வாங்குறோம், காய் மார்க்கெட் போகிறோம், இல்லை பேருந்து பயணத்தில் பண்ணுறோம், இல்லை ஆஃபீஸ் போகிறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம சுற்றுலாத்தலத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி வரப்பெல்லாம் வந்து நமக்கு அந்த இந்த விபாசனா, Ulugyi, நித்திய தியானம் இது மூணுத்தையும் கலந்து வரப்ப நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே நம்ம வரோம், எல்லாத்தையும் பார்க்குறோம். பட் இருந்தாலும் வந்து அந்த ரியாக்ஷன் என்ன வருதுன்றதையும் பார்க்குறப்ப ஒரு செகண்டு அப்படியே ஆஃப் ஆகி திரும்ப ஆன் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு உணர்வு அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகிறப்ப நமக்கு அது கொஞ்சம் நாள் படப்பட நமக்கு இதில் வந்து விழிப்புணர்வு தன்மை மேம்படுன்றதும் மாஸ்டர் சொன்னார். ஸோ இது வந்து ரொட்டீனாக ஒரு பயிற்சியில் அப்படியே வாழ்க்கை முறையில் கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆனந்தத்தில் எப்படி சடோரில் நீங்கள் ஆனந்தத்தை வாங்கிட்டீங்களோ அந்த மாதிரி விழிப்பும் உங்களுக்கு ரெண்டும் ஒரு சேர கிடச்சி ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று இயங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ வந்து நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கை இருக்கிறது அப்படியே ரொட்டீனில் நம்ம பழகிடுவோம். ஸோ இது இந்த நிலையை வந்து நீங்கள் உணர்றதுக்கு அது சொல்லி புரிய வைக்க முடியாது. நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா அது குரு நேரில் இருந்து நீங்கள் அந்த விஷயங்கள் உள் வாங்குறப்ப தான் தெரியும். ஸோ என்ன இருந்தாலும் நம்ம அறிவுக்கு தீனி போடுறப்ப அதுக்கான விஷயங்கள் நமக்கு முழுமையாக சென்று சேருமான்றது தெரியாது. உணர்ந்து பாருங்க, உணர்ந்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் என்னன்றது உங்களுடைய ஃபீட்பேக்கும் சொல்லுங்கள். நன்றிங்க ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.